வணக்கம் கன்னிராசி நேர்களே, வணக்கம். வாழ்க வளமுடன். கன்னிராசி நேர்களுக்கு ராகு கேது பயிற்சி 2025. கன்னிராசியிலே கேது பவன் இருந்தார். இது வரைக்கும் ஞானகாரகன் கேது பவன் இருந்தார். கன்னிராசினா காலபுருஷனுக்கு ஆறாம் இடம். கன்னிராசிங்கிறது காலபுருஷனுக்கு ஆறாம் இடம். கன்னி ராசி ஆறாம் இடம் காலபுருஷனுக்கு. கன்னிராசியிலே கேது பவன் இருந்தார், ஞானகாரகன். இந்த கன்னிராசிக்காரங்களே எல்லா சட்டம் பேசுவாங்க. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பிடிச்சதே பச்சை சட்டை, பச்சை நிறங்கள், பச்சை இது மாதிரி தான் பேசுவாங்க. ஒரு ஒரு கடைக்கு பப்ளிக்கில் நீங்கள் போய் பாருங்கள், அவங்க பேசும்போது நகைச்சுவையாக பேசுவாங்க. ஒன்று கன்னிராசியாக இருக்கணும், இல்லை மிதுன ராசியாக இருக்கணும். இல்லைன்னா புதன் தசை ஓடணும், புதன் புத்தி புதனாந்தரம் ஓடணும். இப்படி உள்ளவங்க பார்த்திங்கன்னா நகைச்சுவையாக பேசுவாங்க. கன்னிராசிக்காரங்களும் நகைச்சுவையாக பேசுவாங்க, மிதுன ராசிக்காரங்களும் நகைச்சுவையாக பேசுவாங்க. 12 பாவகம், 12 பாவகத்தில் எந்த இடத்துல புதன் இருந்து திசை நடத்தினாலும் அந்த ராசிக்காரங்களுமே நம்ம நகைச்சுவையாக பேசுவாங்க. சிரிப்பு சிந்தனைகள், இந்த திரைப்பட சம்மந்தப்பட்டதில் எப்படி நகைச்சுவை வடிவேல் பேசுகிறாரோ அது மாதிரிலாம் வந்து பேசக்கூடிய நன்மை கன்னி ராசிக்காரங்களுக்கு இருக்குது. லக்கணத்தில் கேது இருக்கனால கொஞ்சம் அடக்கி வாசிவாங்க. இதுக்கு முன்னாடி கேது, அதாவது கேதுவான் லக்கணத்தில் இருக்கும்போது அடக்கி பேசுவாங்க. இதுக்கு முன்னாடி வந்து நல்லா இருந்துச்சு. லக்கணத்தில் கேது வரும்போது கொஞ்சம் சிரமத்தை கொடுத்து இருந்தாலும் உங்களுக்கு 12ஆம் இடத்துல கேது போக போகிறார். கன்னிராசிக்கு 12ஆம் இடத்துக்கு சிம்மத்துக்கு போக போகிறார். அதுக்கப்புறம் கொஞ்சம் உங்களுக்கு மாற்றம் இருக்கும். சரி, கன்னிராசிக்கு ஏழாம் இடத்துல ராகு இருந்தார். ஏழாம் இடத்துல ராகு இருந்தால் நண்பர் கூட்டாளி, முஸ்லீம் நண்பர்லாம் அவருக்கு ஃப்ரெண்டாக இருப்பாங்க. ஏழாம் இடம்னா நண்பர் கூட்டாளி. அப்போ நண்பர் கூட்டாளிங்கும் போது முஸ்லீம் நண்பர்லாம் அவங்க அவருக்கு வந்து நிறையா இருந்திருப்பாங்க, ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. இவங்க அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. மனைவி மனுஷான உறவுன்னு சொல்லக்கூடாது. இப்போ பெண்ணார் கன்னி ராசிக்காரங்க பெண்ணாக இருந்தால் ஆனாம் மீனம் வரும். ஏழு குடையவன், ஏழு குடையும் குருவாக வருவார். அந்த ஏழாம் இடத்துல ராகு இருக்கும்போது அவங்க எவ்வளோ சேட்டையெல்லாம் பண்ணியிருப்பாங்க. இப்போ கன்னி ராசி ஆணாக இருந்து பெண்ணு ஏழாம் இடம் இருந்தால் அவங்க ரொம்ப கணவரோட ரொம்ப சேட்டை பண்ணுவாங்க. வேணும்னே அதை ஒன்று பண்ணி பேசுவாங்க, செய்வாங்க. அப்படி இருந்துச்சு. ஏழாம் இடத்துல ராகு பகவான், கன்னி ராசியில் கேது பகவான் இருந்தார். அப்போ அதே நேரத்துக்கு பார்த்திங்கன்னா இப்போ வந்து ராகு பகவான் ஆறாம் இடத்துக்கு வர்றார். ராகு பகவான் ஆறாம் இடத்துக்கு கும்பத்துக்கு வர்றார். கேது பகவான் சிம்மத்துக்கு போகிறார். கன்னி ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு போகிறார். அப்போ இனிமேல் பாருங்கள், கொஞ்சம் பழையபடி வந்து நகைச்சுவை நல்லா பேசுகிறது, தெளிவாக டேலண்ட்டு, எதுலேயுமே சுறுசுறுப்பாக இருக்கிறது. அந்த புதனோட ஆதிக்கம், விஷ்ணு பகவான் நாராயணனோட ஆதிக்கம் அவங்களுக்கு இருக்கும் என்றைக்குமே. எப்போவுமே விஷ்ணு பகவான் பார்த்திங்கன்னா நாராயணன். இந்த பிரபஞ்சம், பஞ்சபூத நவக்கிரகம், எப்போவுமே இந்த என்னை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா இந்த புதன் வீட்டில் தான் இவ்வளோ அவ்வளோ பேசுகிற அளவுக்கு இருக்குது. புதனால் நம்ம பேச ஆரம்பிச்சிடும். புதன் திசை ஓடுனாலோ, புதன் புத்தி, புதன் அந்தரம் ஓடுனாலே சரசர சரன்னு பேச்சு வந்துடும். காலபுருஷனுக்கு ஆறாம் இடம் கன்னி பேசினாலே பேச்சு வந்துடும், தெளிவாக வரும். மிதுனமும் அதே மாதிரி தான். அப்போ காலபுருஷனுக்கு ஆறாம் இடத்துல வந்து கேது இருக்கும்போது நாணகாரகன், தெய்வ அனுக்கிரகம் எல்லாமே இருந்துச்சு. ஏழாம் இடத்துல ராகு இருக்கும்போது அந்த அது மீன ராசியில் இருக்கும்போது நீர் கிரகம், காலபுருஷனுக்கு 12ஆம் இடம். அப்படி இனி வந்து ஆறாம் இடத்துக்கு வர்றார். ஆறாம் இடத்துக்கு வந்து இந்த பாவகிரகங்கள் 3, 6, 11 இருக்கலாங்க. கேது ராகு போனால் அந்த ஆறாம் இடத்துக்கு வர்றார். இன்றைக்கி இந்த பணங்காசு நீங்கள் சொல்லிக்க போகிறீங்க. கடன் உங்களுக்கு நிறைய கிடைக்குங்க. கன்னிராசிக்காரங்களுக்கு மிதுன ராசி கன்னிராசிக்காரங்களுக்கு கடன் நிறைய ஈஸியாக கிடைக்கும். வீடு தேடி கொண்டு வந்து கடன் கொடுத்துட்டு போவாங்க. உங்களால் கடன் கட்ட முடிஞ்சால் போதும். அவ்வளோ ஒரு அந்த ராசிக்குள்ளே அதனுடைய அங்கீகாரம் பவர் அதிகம் அந்த மாதிரி. அப்போ ஆறாம் இடத்துல ராகு வரும்போது உங்களுக்கு கடன், எதிரி, நோய்கள்லாம் கொஞ்சம் ஒரு கட்டுக்குள்ளே அடங்கும், கட்டுப்பாட்டில் நிற்கும்னு வச்சுக்கலேன். 12ஆம் இடத்துல கேது போகிறார். கேது போனால் நாணகாரகன், கொஞ்சம் நைட்டில் தூக்க முடியாது, கொஞ்சம் ஓட்டிக்கிட்டே இருக்கும். பல சிந்தனைகள் வரும் மனசில். இதை செய்யலாமா, அதை பண்ணி பிழைக்கலாமா, அதை பண்ணலாமா, இதை பண்ணலாமாங்கிற ஒரு எண்ணங்கள் வரும் கன்னிராசி நேயர்களுக்கு. அப்போ அந்த கன்னிராசி நேயர்களுக்கு அப்படி வரும்போது அந்த கன்னிராசிக்கு என்ன திசை புத்தி ஓடுதோ, அந்த கன்னிராசிக்கு எப்படி சப்போர்ட் பண்ணுதோ, ராகுக்கு பயிற்சி எப்படி, சனி பயிற்சி எப்படி, குரு பயிற்சி என்ன எப்படின்ட்டு உங்கள் டேட்டா பொறுத்து டைமாக பொறுத்து என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பலன் சொல்லிடுறேன். என்னங்க கம்மியான, அதாவது என்ன, ஏன்னா இந்த 3 சப்ஜெக்ட் தான், ராகுக்கு, குரு பயிற்சி, சனி பயிற்சி, இந்த லக்கணத்துக்கு என்ன திசை புத்தி ஓடுது, உங்கள் டேட்டா பொறுத்து டைமாக பொறுத்து எல்லாம் அனுப்பிச்சிங்கன்னா, எந்த ஊரில் பிறந்தீங்க, அயனம்சம் முதற்கொண்டு அனுப்பிச்சிருங்க, உங்களுக்கு பலன் சொல்லிடுறேன். கட்டணம் குறைஞ்ச கட்டணம், இதில் எந்த ஒரு மாற்றம் கிடையாது. ஏன்னா என்னை பொறுத்தளவுக்கு வந்து கன்னிராசிக்கு அந்த கடன் ராசி அது, அவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஒரு நல்லது பண்ணி கடன் தொல்லையிலேருந்து நீங்கள் வெளியே வரணும். என்னுடைய குறிக்கோளே அதான். நீங்கள் கடன் வாங்கக்கூடாது. கடன் வாங்கினாலும் கட்ட தகுதி இருக்கா, உங்களுக்கு என்ன சேலரி வருது, அதை கண்டிப்பாக நான் செய்கிறேன், சொல்கிறேன். நீங்கள் உங்கள் டேட்டா பற்றி டைமாக பற்றி அனுப்புங்க. வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள்.